சுவாமிமலை முருகன் கோவிலின் தல வரலாறு. முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தை சிவனுக்கு உபதேசித்ததால் சுவாமிநாதர் என்று பெயர் பெற்றதாகவும், அதனால் இந்த மலை சுவாமிமலை என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இது முருகனின் 4வது படைவீடாகும். தஞ்சாவூரிலிருந்து 32 கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் இக்கோவில் அமைந்துள்ளது. தந்தைக்கே குருவான கதை. படைப்புத் தொழிலில் ஆணவம் முற்றியிருந்த பிரம்மா ஒரு முறை முருகப்பெருமானை சந்திக்க நேர்ந்தது. அப்போது பிரம்மாவிடம், படைப்புத் தொழில் செய்யும் உமக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமா என்று முருகப்பெருமான் கேட்கிறார். இந்த கேள்விக்கு பிரம்மாவால் பதில் சொல்ல முடியவில்லை. பிரணவத்தின் பொருள் தெரியாமல் திகைத்தார். அவரை தலையில் குட்டி சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். ஈசனே நேரில் வந்து கேட்டுக்கொண்டதால் பிரம்மாவை அவர் விடுதலை செய்தார். பிறகு சிவபெருமான், பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகனிடம் கேட்டார். ஓ, நன்றாக தெரியுமே என்றார் முருகன். அப்படியானால் அப்பொருளை எனக்கு கூற இயலுமா என்றார் ஈசன். உரிய முறையில் கேட்டால் சொல்வேன் என்றார் முருகன். அதன்படி சிவபெருமான் இந்த சுவாமிமலை தலத்தில் சிஷ்யன் நிலையில் அமர்ந்து முருகப்பெருமானிடம் பிரணவ உபதேசம் கேட்டார். இவ்வாறு இறைவனான சிவபெருமானுக்கே முருகன் குருநாதனாக ஆனதால் அவரை சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமி என்றும் போற்றுகிறோம். அதனாலேயே இந்த தலம் சுவாமி மலை என்று பெயர் பெற்றுவிட்டது. இத்தலத்தில் சுவாமிநாதன் 4.5 அடி உயர நின்ற கோலத்தில் கம்பீரமாக காட்சி தருகிறார். வலது கரத்தில் தண்டாயுதம் தரித்து இடது கரத்தை இடுப்பில் வைத்து சிரசில் ஊர்தவ சிகாமுடியும் மார்பில் பூநூலும் ருத்ராட்சமும் விளங்க கருணாமூர்த்தியாக காட்சி தருகிறார். முகத்தில் ஞானமும் சாந்தமும் தவழ்வதை கண்குளிர பார்க்க முடிகிறது. மகா மண்டபத்தில் மயிலுக்கு பதிலாக முருகனுக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஐராவதம் என்ற யானை நிற்கிறது. கிழக்கு நோக்கி நின்று திருவருள் பாலிக்கும் சுவாமிநாதனுக்கு தங்க கவச்சம், வைரவேல், தங்க சஹஸ்ரநாம மாலை, ரத்ன கிரீடம் போன்ற பல்வேறு அணிகலன்களும் பூட்டி பக்தர்கள் அழகு பார்க்கின்றனர். சுவாமிநாதன் தங்கத்தேரிலும் அவ்வப்போது பவனி வருவது வழக்கம்.
சுவாமிமலையை சேர்ந்த கடுக்கன் தியாகராஜ தேசிகர் என்பவர் சுவாமிமலை நவரத்ன மாலை என்ற நூலை இயற்றியுள்ளார். திருப்பேரகம் என்று போற்றப்படும் சுவாமிமலை இங்கு கதிர்வேலனாக முருகப்பெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலின் தல விருட்சம் நெல்லி, அதாவது நெல்லி மரம் சுவாமிமலையின் தல விருட்சமாகும். நெல்லி மரத்தை வடமொழியில் தாத்ரி என்பர். அதனால் சுவாமிமலையை தாத்ரிகிரி என்றும் குறிப்பிடுகின்றனர். மேலும் சிவகிரி, குருவெற்பு, குருமலை, சுவாமி சைலம் போன்ற பெயர்களும் உண்டு. வடமொழியில் சுவாமிநாதனை ஞானஸ்கந்தன் என்றும் போற்றுகின்றனர். அருணகிரிநாதர் 38 திருப்புகழ் பாடல்களை இந்த சுவாமிநாதனுக்கு பாமாலையாக சூட்டியுள்ளார். சுவாமிமலையை சேர்ந்த கடுக்கன் தியாகராஜ தேசிகர் என்பவர் சுவாமிமலை நவரத்ன மாலை என்ற நூலை இயற்றியுள்ளார். ஒரு கரம் சரவணபவா என்று தொடங்கும் நவரத்ன மாலையின் மூன்றாவது பாடல் மிகவும் பிரபலமானது. அவ்வாறே சங்கீதமூர்த்தி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் இயற்றிய சுவாமிநாத பரிபாலயதுமாம் என்ற நாட்டு ராக திரிதியும் மிகவும் பிரபலமானவை. சுவாமிமலை இயற்கையான மலையல்ல, ஏராளமான கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாடக்கோவில்தான். இது இங்கு மூன்றாவது பிரகாரம் மலையடிவாரத்தில் உள்ளது. இரண்டாம் பிரகாரம் கட்டுமலையின் நடுபாகத்திலும் முதலாம் பிரகாரம் கட்டுமலையின் உச்சியிலும் சுவாமிநாத பெருமானை சுற்றியும் அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய ராஜகோபுரம் 5 நிலைகள் உடையது. பெரும்பாலும் பக்தர்கள் கிழக்கு புற மொட்டை கோபுரத்தின் வழியாகவே கோவிலுக்குள் நுழைகின்றனர். அவ்வாறு நுழைந்தவுடன் வல்லப கணபதியை தரிசிக்க முடிகிறது. மலைக்கோவிலின் கீழ்தளத்தில் மீனாட்சி அம்மன், சுந்தரேஸ்வரர், விநாயகர், சோமஸ்கந்தர், விஸ்வநாதர், விசாலாட்சி, தட்சிணாமூர்த்தி ஆகியோரின் சன்னதிகள் அமைந்துள்ளன. சுவாமிநாதனை தரிசிக்க நாம் 60 படிகள் மேலே ஏறி செல்ல வேண்டும். 60 தமிழ் வருடங்களின் பெயர்களை தாங்கி நிற்கும் இந்த 60 படிகளும் 2 பகுதிகளாக அமைந்துள்ளன. மேல் தளத்தில் முதலில் நமக்கு காட்சி தருபவர் கண்கொடுத்த கணபதி என்று பெயர் ஆவார். இவர் செட்டிநாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு கண் பார்வையை அருளியதால் கண் கொடுத்த கணபதி என்று பெயர் பெற்றதாகவும் செவி வழி செய்திகள் கூறுகின்றன. இன்றும் இவரை வணங்கும் பக்தர்களுக்கு நல்ல கண் பார்வை கிடைக்கிறது என்பது பலர் அனுபவ ரீதியாக உணர்ந்த உண்மை.
திருவிழாக்களின் விவரம். இந்த கோவிலில் முக்கிய திருவிழா திருக்கார்த்திகை திருவிழா 10 நாட்கள் நடைபெறுகிறது. பிற விழாக்கள் சித்திரையில் 10 நாள் பிரம்மோற்சவம், வைகாசி விசாக பெருவிழா ஆவணி மாதத்தில் 10 நாட்கள் நடைபெறும். பவித்ரோற்சவம் புரட்டாசி மாதத்திலும் 10 நாட்கள் நடைபெறும். நவராத்திரி பெருவிழா ஐப்பசி மாதத்தில் கந்தசஷ்டி பெருவிழா, மார்கழியில் திருவாதிரை திருநாள், தை மாதத்தில் தைப்பூச பெருவிழா, பங்குனியில் வள்ளி திருக்கல்யாணம் ஆகிய விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சுவாமிமலை கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது. இந்த கோவிலுக்கு சுவாமிமலை ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 5 மைல் தொலைவில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லும் பேருந்தில் ஏறினால் சுவாமிமலை வடக்கு வீதியில் இறங்கலாம். மோட்டார் போக்குவரத்து வசதியும் உள்ளது. சுவாமிமலை கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கோவிலின் உள்ளே உள்ள 60 படிகளையும் கோவிலுக்கு வெளியே உள்ள 60 படிகளையும் கடந்து முருகனை தரிசனம் செய்வார்கள். சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கு அரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. வீரவேல் முருகனுக்கு அரோஹரா. ஞானவேல் முருகனுக்கு அரோஹரா. சக்திவேல் முருகனுக்கு அரோஹரா. வேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வீரவேல்.